எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் b.ed செகண்ட் செமஸ்டரில் யூனிட் ஃபோர் சுற்றுச்சூழல் கல்வியில் Important ten marks. இது ஆல்ரெடி சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் அப்படிங்கிற டாபிக் உள்ளதாக வரும். இது தனியாக ஃபைவ் மார்க்லையும் கேட்கலாம். ஓசோன் படலம் கரைதல் அல்லது ஓசோன் படல ஓட்டை. இது வந்து எப்படிலாம் ஓசோன் படலம் ஓட்டை அடைகிறது, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓசோன் படலம் மேல்வெளி மண்டலத்தில் தான் அமைந்துள்ளது. இம்மெல்லிய படலம் ஒன் பிபிஎம்ஐ விட குறைவாக இருக்கும். சூரியனிலிருந்து புற ஊதா கதிர்களை இது உறிஞ்சி கொள்ளும். ஏன்னா வந்து வளிமண்டலத்தில் வந்து சூரிய ஒளியிலிருந்து புற ஊதா கதிர்கள் வந்து பூமிக்கு வரும். அந்த பூமி வர்றதுக்கு முன்னாடி அந்த ஓசோன் படலம் வந்து அந்த பூமிக்கு மேலே இருக்கும் இல்லையா, அது வந்து அந்த you UK க யூவி க கதிர்களை வந்து உறிஞ்சிக்குது. அந்த புற ஊதா கதிர்களை உறிஞ்சிக்குது. இது வந்து உறிஞ்சிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படுதுன்னா, புற்றுநோய் வராமல் பார்த்துக்கும். யூவி கதிர்கள் தோலில் வயது முதிர்ச்சிக்கு தோல் புற்றுநோய் உருவாகுவதற்கு காரணமாக அமைகிறது. நோய் தடுப்பாற்றலை குறைக்கிறது. இது வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வந்து ஏற்படுத்தும். கட்டி கட்டியாக கட்டி வடிவிலான ஸ்கின் ப்ராப்ளம் வரும். இது மாதிரி வரும்போது புற்றுநோயெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம வாழவே முடியாது இல்லையா. ஒரு பர்சன்டேஜ் ஓசோன் குறைவதால் மூணு பர்சன்டேஜ் தோல் புற்றுநோய் அதிகரிக்கும். புற ஊதா கதிர்கள் ஏற்படுத்தும் பாதிப்புகள் என்னென்ன பாதிப்புலாம் ஏற்படுத்துதுன்னா, வைரஸ் நோய்களான தட்டம்மை, சின்னம்மை, கண்புரை கண்களை பாதிக்கும், பூஞ்சை காளான் நோய்கள், தொழுநோய், பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய எலும்புருக்கி நோய். இதெல்லாம் வந்து இந்த புற ஊதா கதிர் வந்து நம்ம தோல்லையோ இந்த நம்ம ஸ்கின்லேயோ படும்போது இந்த வகை நோய் நோயெல்லாம் ஏற்படுது. இதை வந்து தடுக்கிறது தான் இந்த ஓசோன் படலம். இந்த பாருங்கள், இந்த டயக்ராம் வந்து எக்ஸாமில் போடுங்க. இந்த டயக்ராம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ வந்து சூரியன்லேருந்து புற ஊதா கதிர் வந்து பூமி, இது வந்து பூமி, இது வந்து ஓசோன், இந்த கொடை வந்து ஓசோன். இந்த புற ஊதா கதிர் வந்து பூமியை நோக்கி வரும்போது இந்த ஓசோன் இருக்கு இல்லையா, அது வந்து பூமிக்கு ஒரு குடை மாரி இருக்கும். குடைய குடை மாதிரி நம்ம மழையிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாக்குதோ அதே மாதிரி இந்த புற ஊதா கதிர்களிலிருந்து பூமியை வந்து ஓசோன் வந்து பாதுகாக்குது. இந்த டயக்ராம் போடணும் எக்ஸாமில். இது வந்து பார்க்க வந்து தெளிவாக உங்களுக்கு புரியும், நல்லா படிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மார்க் போடுவாங்க. ஒரு பர்சன்டேஜின் ஓசோன் குறைவினால் மூணு புள்ளி மூணு பர்சன்டேஜ் முதல் ஒன்று புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வரையிலான புரை நோய்களின் அதிகரிப்பு ஏற்படும். புரை நோய்னா கண்ணில் இருக்கிற புரையின் வந்து வளர்ச்சி ஏறும். அது ஒரு மாதிரியாக வெள்ளையாக வந்து கண்ணில் வந்து வளர்ச்சி ஏறும். இதனால் வந்து கண் பார்வை வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து அமெரிக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனம் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு புரை நோயாளிகளை வந்து உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்களும் பாதிக்கப்படுகிறது. ஏன்னா அந்த புற ஊதா வந்து தாவரங்கள் மேலேயும் படும்போது தாவரங்களுக்கும் சில நோய்கள்லாம் வருது. அதனால் உணவு பற்றாக்குறையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓசோன் படலம் கரைவதற்கான காரணம் இது எந்த இதனால் ஏற்படுதுன்னா, குளோரோ புளோரோ கார்பன் எனும் வேதிப்பொருள்கள் ஓசோன் படலம் கரைதலுக்கான காரணிகளில் முக்கியமான ஒன்றாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த குளோரோ புளோரோ கார்பன் வந்து நம்ம பிரிட்ஜு இருக்கு இல்லையா, பிரிட்ஜு வந்து தயாரிக்கிறாங்க. இந்த குளிர் ஊட்டுறதுக்காக தான் இந்த குளோரோ புளோரோ கார்பன் வந்து பயன்படுத்துகிறோம். சிஹெப்சினா குளோரோ புளோரோ கார்பன் தான். இது குளோரின் ஓசோன் உருவாவதலை அளிக்கிறது. நூறு கிராம் நூறு கிராம் சிஎஃப்சி மூணு புள்ளி அஞ்சு டன் ஓசோனை அளிக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு ஆண்டில் வெளியாகும் சிஎஃப்சி ஏறக்குறைய ஒன்று புள்ளி டன் ஆகும். இது பாருங்க எவ்வளோ அளவு இருக்குன்னு. இதில் ஒன் மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து குளோரோஃப்ளோரோ கார்பன் வந்து எங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, அந்த பிரிட்ஜு தயாரிக்கிற குளிர் குளிரூட்டி பொருட்களை தயாரிக்கிறதுக்கு பயன்படுகிறதுன்னு ஒன் மார்க்கில் கேட்டாலும் கேட்பாங்க. அடுத்து வந்து இதோட ஓசோன் படலம் முடிஞ்சிருச்சு. அதோட கண்டினியூட்டியாக அமிலமழை பார்க்கலாம். ஏன்னா இப்போ ரெண்டு ரெண்டாக கேட்டு கூட டென் மார்க்கில் கேட்பாங்க, இல்லைன்னா அமிலமழை தனியாக கூட ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம். அடுத்து அமிலமழை ஆசிட் ரெயின். இது இது எப்படி ஏற்படுதுன்னா, அமிலமழை என்பது வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியாவின் முகத்தை தின்னும் ஒரு வகையான வேதியியல் தொழு நோயாகும். ஏன் அமெரிக்கா ஐரோப்பியா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அங்கே வந்து இந்த மழை அமிலமழை வந்து பேஞ்சிருக்கு. இது வந்து வேதியியல் தொழு நோயாகும். இது ஒன் மார்க்கில் கேட்கலாம். நாம் அமிலமழை நேரடியாக காண முடியாது. அது எப்படின்னா ஒரு திரவ மாதிரி வீழ்படிவு மாதிரி அமிலமழை வீழ்படிவு. அது வந்து எப்படின்னா, அது ஒரு செடி மூலியோ ஒரு மரம் மூலியோ படும்போது அது வெள்ளை கலரில் ஒரு மாதிரி தெரியும். அதை வச்சு தான் அது கண்டுபிடிக்கிறாங்க. இது எந்தெந்த வடிவில் பூமிக்கு வருதுன்னா, அமில கல்மழை, அமிலமழை, அமில பனி, அமில மூடுபனி, அமில உறைபனி, அமில துளி, இந்த மாதிரிலாம் வந்து டைப்பில் வருது. இது வந்து பூமியை வந்து வந்தடைகிறது இந்த மாதிரிலாம். புதைபடிம தொல்லிய எரிபொருள்களை எரிப்பதால் வெளிவரும் கந் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு போன்றவை மிக வீழ்ப மி மிக வீழ்படிவை உருவாகிறது. அதாவது அமில மீள்படிவை வந்து உருவாகுது. நம்ம தொல்லிய பொருள்னா அந்த நிலக்கரி, பெட்ரோல் அதெல்லாம் எரிக்கிறோம் இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடும் நைட்ரஜனும் தான் அமிலமழையை வந்து ஏற்படுத்துது. இது அமிலமழை ஏற்படுத்த பா ஏற்படுத்தும் பாதிப்பு என்னென்னா, அமிலத்தன்மை உள்ள ஏரிகளில் மீன்கள் வந்து அறவே காணப்படாது. அமிலமழை காட்டில் வளர்ச்சியை குறைப்பதுடன் விளைநிலத்தில் உள்ள விளைநிலத்தில் உள்ள கால்சியத்தையும் மற்ற சத்துக்களையும் அதிக அளவில் நீக்குகிறது. இதனால் என்ன ஆகும், விவசாயம் வந்து நல்லா இருக்காது. நம்ம யூஸ் பண்ணுற தாவரங்கள்லாம் இருக்கு இல்லையா, விளைநிலத்தில் இருக்கிற தாவரங்கள், அப்புறம் பழங்கள், காய்கறிகள், இது எல்லாமே சத்து இல்லாமல் தான் நமக்கு கிடைக்கும். இதை நாம் சாப்பிடும் போது பல நே நோய்களையும் உருவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, புரிஞ்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.